வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ள தேர்தல் வாக்களிப்பு நடவடிக்கைகள் வன்முறை சம்பவங்களிலிருந்து விலகியிருங்கள் சர்வோதயம் அமைப்பு கோரிக்கை பசில் நாமலின் பிள்ளைகள் நாட்டிலிருந்து வெளியேறிய செய்தி மொட்டுக்கட்சி வெளியிட்டுள்ள பகிரங்க அறிவிப்பு பிரதான வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிவிலகல் ஜாலில் தியாக தீபம் திலீபனின் ஆவண காட்சியகம் திறந்து வைப்பு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ராணில் உத்தரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் முக்கிய தகவல் தொடர்ந்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகும் வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை நான்கு மணி வரையில் இடம்பெறும் இதன்படி வாக்காளர்கள் அனைவரும் சரியான ஆவணங்களுடன் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உரிய நேரத்தில் தமது வாக்குகளை பதிவு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணையாளர் கோரிக்கை விடுத்துள்ளார் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றுள்ளனர் நாடு முழுவதிலும் உள்ள பதிமூன்றாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு தேர்தல் மத்திய நிலையங்களில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன மேலும் மாலை வாக்களிப்புகள் நிறைவடைந்ததும் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது அத்துடன் தேர்தல் நடவடிக்கைகளை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர் அதில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவிருந்த ஏ முகமது இல்லியாஸ் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி காலமாகியிருந்தார் திடீர் சுவபீனம் காரணமாக புத்தளம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முகமட் இல்யாஸ் தனது எழுபத்தி எட்டாவது வயதிலேயே காலமானார் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டார் நாயக்க குமார் துங்க அரசாங்கத்தின் போது ஜாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இவர் பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதிலிருந்து மக்கள் விலகி இருக்க வேண்டும் என சர்வோதயம் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை இடம்பெற்று வரும் நிலையில் இது குறித்து சர்வோதயம் அமைப்பால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை இடம்பெற்று வருகின்றது எமது நாடு முன்ன போதும் இல்லாத பல சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கும் பின்னணியிலேயே இம்முறை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்றது கடந்த சில ஆண்டுகளாக நாம் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருந்தோம் நம் அனைவருக்கு முன்னால் மிக முக்கியமான பொறுப்பு இருக்கின்றது இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் இந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு எவ்வாறு பங்களிப்பு செய்ய முடியும் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும் சுதந்திரமானதும் அமைதியானதும் நியாயமானதுமான தேர்தலை உறுதிப்படுத்துவதில் அர்ப்பணிப்புடன் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாதவாறும் செயற்பட வேண்டும் தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதிலிருந்து மக்கள் விலகி இருக்க வேண்டும் இதேபோன்று மக்கள் அனைவரும் அவர்கள் விரும்புகின்ற வேட்பாளர் வெற்றியடைந்தாலும் தோல்வியடைந்தாலும் நடுநிலையான மனதுடனே அந்த முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது பசில் ராஜபக்சு நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதை ஸ்ரீலங்கா பொதுஜனபெரமுனவின் பெருமனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் உறுதிப்படுத்தியுள்ளார் எனினும் அவர் கட்சியின் பொது தேர்தல் நடவடிக்கைகளுக்காக விரைவில் நாடு திரும்புவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார் இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் ஸ்ரீலங்கா பொதுஜனபெரமுன கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்சு நேற்று அதிகாலை இலங்கையிலிருந்து வெளியேறியுள்ளார் அவர் சில வாரங்களுக்கு முன்னர் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவிருந்தார் எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் காரணமாக பசிலுக்கான வைத்திய பரிசோதனைகளை மேற்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது தான் நாட்டை விட்டு வெளியேறப்போவது தொடர்பில் பசில் ராஜபக்ச ஏற்கனவே கட்சிக்கு அறிவித்திருந்தார் எனினும் அவர் தனது மருத்துவ பரிசோதனையை தொடர்ந்து கட்சியின் பொது தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக விரைவில் நாடு திரும்புவார் என குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை ஸ்ரீலங்கா பொது ஜனப்பிரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் இரண்டு பிள்ளைகளும் அவரது மனைவியின் குடும்பத்துடன் நேற்று இலங்கையை விட்டு வெளியேறியதாக கூறப்படும் கூற்றுக்கள் உண்மைக்கு புறம்பானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் தென்மாகாணத்தின் பிரதான வைத்தியசாலைகளில் ஒன்றான காலி கராப்பட்டிய தேசிய வைத்தியசாலையில் பணிபுரிந்த பனிரெண்டு விசேட வைத்தியர்கள் அறுபது பொது வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உட்பட நூறு வைத்தியசாலை ஊழியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிடையில் தமது வேலையை விட்டு விலகியுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன பணியை விட்டு வெளியேறிய விசேட வைத்தியர்கள் அனைவரும் மருத்துவ சேவைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் கராப்பட்டி தேசிய வைத்தியசாலையில் கடமையாற்றிய சுமார் அறுபது பொது வைத்தியர்களும் தமது வைத்திய சேவையை விட்டு விலகி வெளிநாடுகளுக்கு சென்று வைத்திய தொழிலில் ஈடுபட்டுள்ளனர் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கராப்பட்டிய வைத்தியசாலையின் பெரும்பாலான தாதியர்களும் சுமார் நூறு ஆஸ்பத்திரி ஊழியர்களும் தமது வேலைகளை விட்டு விலகியுள்ளதாகவும் அவர்களில் பல தாதி உத்தியோகத்தர்கள் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது தியாகதீபம் திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்து முகமாக அவரின் வரலாற்றினை அடுத்தியம்பும் பார்த்தீபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக எனும் தொனிப்பொருடன் கூடிய ஆவண காட்சியகம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது இந்த ஆவண காட்சியகம் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலய முன்னலில் நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது இதன்போது தியாகதீபம் திலீபனின் பிரதான தூவி முன்றலில் மலரஞ்சலி செலுத்தி ஆரம்பமாகியதுடன் வரலாற்று ஆவணக் காட்சியகம் மாவீரர்களின் பெற்றோரால் சுடரேற்றி திறந்து வைக்கப்பட்டுள்ளது குறித்த ஆவண காட்சியகத்தில் தியாகதீபம் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள் என்பன தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது அத்துடன் இந்த நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர் அரசியல் தலைவர்கள் சிவில் சமூகத்தினர் பொதுமக்களினர் பலரும் கலந்து கொண்டுள்ளனர் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார் தேசிய பாதுகாப்பு சபை நேற்று முன்தினம் காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியிருந்தது இதன்போது எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடாத்துவதற்கு அவசியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது அத்துடன் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நாட்டுதல் வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல் வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்கு எண்ணும் நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்தல் மற்றும் தேர்தல் ஆணையக்குழுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குதல் என்பன குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது இதேவேளை தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நாட்டுவதற்குத் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார் துப்பாக்கிச் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் தெஹிவலை பிரதேசத்திற்கு நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஆறு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்று அடையாளம் தெரியாத இருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்து மற்றொரு நபர் மீது துப்பாக்கிச்சூடை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர் இதனையடுத்து காயமடைந்தவர் கழுவோவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் குறித்த விடயம் தொடர்பான விசாரணைகளை அந்த பகுதி போலீசார் தீவிரமாக ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் யூ யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் நன்றி